om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போ சரியாக சனிக்கிழமை இரவு உன் வாழ்க்கையில உன் கண்கள்ல இந்த பதிவை காட்டணும்னு நான் நினைச்சதே உன்னை சந்தோஷமாக வாழ வைப்பதற்காக தான். நாளைக்கு நான் சொல்லக்கூடிய இந்த பெண் தான் உன் வாழ்க்கையில வந்து உனக்கான உதவியை செஞ்சு நீ மேலும் முன்னேறி வருவதற்கு துணையாக இருக்க போறா. விடியும் வரை உன் வாழ்க்கையில என்ன கனவு காண்கிறன்றது உனக்கு தெரியுது கிடையாது. அதே போலதானே வாழ்க்கையும். வாழ்க்கையில ஒரு விஷயம் நடந்து முடிகிற வரைக்கும் வாழ்வது எப்படின்னு உனக்கு தெரியாம இத்தனை நாளா துன்பங்களையும் துயரங்களையும் சந்திச்சிட்ட. இப்போது உன் வாழ்க்கை எப்படியெல்லாம் மாறப்போகுது, வாழ்க்கைனா என்னன்னு எல்லா புரிதல்களையும் தெளிவுகளையும் உனக்காக நான் கொடுக்க போறேன். இன்பமா இருந்தாலும் சரி, துன்பமா இருந்தாலும் சரி, சகிப்புத்தன்மை இருந்தா வாழ்க்கை ரொம்ப அழகாக இருக்கும். நீயும் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டு பொறுமையாக சகிச்சு போறக்கூடிய நல்ல குணத்தோட இருந்துடு. நடக்க போற அனைத்தையும் உனக்கான நல்லதாக நான் அமைச்சு தர்றேன் என் செல்வமே. வாழ்க்கைங்கிறது சந்தோஷமா நிம்மதியா வாழ்வதற்காக தானே தவிர கிடைக்காத விஷயத்தையும் நடக்காத விஷயத்தையும் நினைச்சு வருத்தப்படுறதுக்காக கிடையாது. எப்போதும் தைரியமாயிரு. தன்னந்தனியாக உயரே பறக்கக்கூடிய பறவைக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கை, நாம கீழே விழுந்துடாம பறந்துருவோம், சமாளிச்சிருவோம், நமக்கு ஒண்ணும் ஆக முடியாத நம்பிக்கையோடு அந்த உயரே பறக்கக்கூடிய அந்த பறவைக்கு இருக்கும் நம்பிக்கை ஓ மேல உனக்கு இருந்ததுன்னா நீயும் வாழ்க்கையில உயர்ந்த இடத்தை அடைவாய். எப்போதும் தன்னம்பிக்கையோட இரு. உன்னால எல்லாத்தையும் சமாளிச்சு தாண்டி வெற்றிகரமான வாழ்க்கையை வாழ முடியுன்ற எண்ணத்தோட இரு. உன்னை குறை சொல்ற பல பேருக்கு நீ உத்தமனாய் வாழ்வதை விட உன்னை நம்பும் சில பேருக்கு நீ நல்லவனாய் இருந்தால் நல்லதுதானே. எதுவுமே இல்லாத போது எல்லாத்தையும் சமாளிக்கும் திறமையும், எல்லாமே இருந்த பிறகும் எல்லாமே கிடைச்ச பிறகும் நீ எப்படி பணிவோட பண்போட நடந்துக்கிறங்க உனக்கு நிரந்தரமான வெற்றியை கொடுக்கும். இல்லாத நேரங்கள்ல அது இல்லை இது இல்லைன்னு வருத்தப்படுவதும் கவலைப்படுவதும் கோபப்படுவதும் இது கிடைக்கலையே நான் தப்பான வழியில போகலாமான்னு யோசிப்பதும் சரியாக இருக்காது. அதே போல எல்லாமே கிடைச்சது பிறகும் எனக்கு தான் எல்லாம் கிடைச்சிருச்சே, சரியா அமைஞ்சிருச்சேன்னு ஆணவமோ தலைக்கணமோ வராம அந்த நேரத்திலையும் பணிவோட பொறுமையோட நடந்துக்கிறது தான் உன் வாழ்க்கைக்கான உயர்வினை கொடுக்கும். மற்றவர்களோட முயற்சியை நீ வாழ்த்தலைனாலும் பரவாயில்ல, யாரையும் தாழ்த்தி பேசாம இருக்க கத்துக்கோ. நீ மகான் போல வாழணும்னு அவசியமே இல்லை. உன் மனசாட்சிப்படி நீ வாழ்ந்தாலே போதும். உன் வாழ்க்கையை உன் எண்ணப்படியே நான் உயர்த்துவேன். உன் எண்ணத்தை மட்டும் எப்போதுமே தூய்மையாக சுத்தமா வச்சுக்கோ. நீ உன் மேல வச்சிருக்க நம்பிக்கைங்கிறது நீ கீழே விழுகும்போது உன்னை காப்பாத்தும். எப்பவுமே உன்னை நீயே நம்பக்கூடிய ஆளாக இரு. அனுபவங்கிற பாடத்தை வாழ்க்கை கத்து கொடுக்கும்.
ஆனா வாழ்க்கை எப்படி வாழ்றதுங்கிற பாடத்தையே அனுபவம் தான் கத்து கொடுக்கும். மொத்தத்துல அனுபவமும் வாழ்க்கையும் ஒன்றோட ஒன்று சம்பந்தப்பட்டது. எது ஒண்ணு கிடைச்சாலும் இன்னொன்னு மிக சிறப்பாக அமையும்னு புரிஞ்சுக்கோ. உன்கிட்ட எப்போதுமே உயர்ந்த எண்ணங்களும் நல்ல சிறப்பான சிந்தனையும் செயலும் இருக்கும்போது உன் வாழ்க்கை உயர்வதையும் நீ நல்லா வாழ்றதையும் யாராலுமே தடுக்க முடியாது. உனக்கு சந்தேகம் தரக்கூடிய கெட்ட எண்ணங்களை தூக்கி போட்டுட்டு நம்பிக்கை தரக்கூடிய நல்ல எண்ணங்களை உனக்குள்ள வச்சுக்கிட்டீனா உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அல்லவா? உன் கூட பழகுறவங்க மீது உள்ளத்தில் எப்போதுமே சந்தேகம் கொண்டு இருக்காதே. ஆனா நீ நல்லா பழகுறவங்க தப்பா நடக்கிறாங்க, ஏதோ தப்பான வேலையை செய்யறாங்க, தப்பான வாழ்க்கையை வாழ்றாங்கன்னு தெரியும் போது அவர்களை பற்றி சற்றும் யோசிக்காமல் விலகி நிற்கக்கூடிய வில்ல பிள்ளையாக நீ இருந்துடு. ஏன்னா எல்லாமே ஒரு அளவோடு தானே. உன் கூட பழகுறவங்க நல்லா பேசுற வரைக்கும் நீ பழகலாம். ஆனா எப்போ அவங்க விட்டு உன்னை விட்டு விலகி போறாங்கன்னு தெரியுதோ அப்போதே அவர்களுடைய அன்பும் விலகி போச்சு, மறைஞ்சு போச்சுன்னு தான் அர்த்தம். உண்மையான உறவுக்காக நீ விட்டு கொடுக்கலாம், அது பாசம். ஆனா உறவுங்கிற பேர்ல உன்னை உபயோகப்படுத்திக்கிட்டு இருக்கவங்கள நீ விட்டுட்டு கடந்து போயிடு. ஏன்னா அவங்க சொந்தக்காரன்னு சும்மா பேரை சொல்லிக்கிட்டு வேஷம் போட்டு அவங்க காரியத்தை நடத்தக்கூடிய புத்திசாலிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு விலகி நிக்க தயாராரு. இந்த murugan சில விஷயங்களை உனக்கு காலம் கடந்து கொடுத்தாலும் காலத்தால் அழிக்க முடியாததாக நிச்சயமாக கொடுப்பேன். நீ எப்போதுமே எந்த சூழ்நிலையிலும் சோர்ந்து போகாதே. யாரையாவது திருத்த நினைச்சீனா நீ தோத்து போயிடுவ. அதற்கு பதிலா யார் எப்படி இருந்தாலும் அவர்களை அப்படியே ஏத்துக்க கத்துக்கோ. காலம் நிச்சயமாக அவர்களுக்கு திருத்தும், அவர்களுக்கு வாழ்க்கைனா என்னங்கிறதையும் உணர்த்தும். அது வரைக்கும் நீ அமைதியாக இருக்கலாம். இந்த உலகத்துல நடிச்சாதான் நல்ல பேர் வாங்கணும்னு ஒரு சூழ்நிலை இருந்ததுன்னா அந்த நல்ல பேரே உனக்கு தேவையில்லைன்னு ஒதுங்கி போய் நீ நீயாகவே வாழ தயாராகு. அடுத்தவங்க என்ன நினைப்பாங்களோன்ற அந்த பயம் உன்னை முடக்கி போட்டுடும். மற்றவங்க என்ன நினைச்சாலும் அதுக்கு நான் பொறுப்பாக மாட்டேன், எனக்கு என்ன சரின்னு தோணுதோ அதை தான் நான் செய்வேன்ற அந்த எண்ணம் தான் உன்னை முன்னோக்கி பயணிக்க வைக்கும் என்பதை புரிஞ்சு நடந்துக்கோ என் செல்வமே. வாழ்க்கைங்கிறது புல்லாங்குழல் மாதிரிதான், அதுல நிறைய ஓட்டைகள் இருக்கும். ஆனா அந்த வாழ்க்கைங்கிற புல்லாங்குழலை சரியாக கையால பழகிக்கிட்டினா வாழ்க்கை எப்போதுமே இன்னிசையாக இருக்கும். மேடு பள்ளம், நன்மை தீமை, நல்லது கெட்டதுன்னு எல்லாமே கலந்த உன் வாழ்க்கைய எதை சூழ்நிலையில எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாதுன்னு புரிதலோட வாழ தயாராகு. வாழ்க்கையில கேள்வி என்னன்றது உனக்கு தெரியாது, ஆனா பதில் நீதான் எழுதணும். என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் வாழ்க்கையை சரி செஞ்சு சமாளிக்கக்கூடிய புத்திசாலி பிள்ளையாக நீ இருந்து விடு என் செல்வமே.
எதுவுமே இல்லாத போது தேடி தேடி அலையிற, எல்லாமே கிடைச்சிட்டா ரொம்ப அலட்சியமா இருக்க. எப்போதும் எதன் மீதும் யார் மீதும் அலட்சியத்தோடு நடந்துக்காம என்ன இருக்கோ என்ன கிடைச்சதோ அதை பொக்கிஷமாக நினைக்க பாரு. அதிகாலையில கொஞ்சம் சீக்கிரமா எழுந்திருக்க பழக்கத்தை நீ உருவாக்கிக்கிட்டினா நீ நினைச்ச நேரத்துல எழுந்துட்டாலே தோல்விகள் உன்னை விட்டு தாராளமாக ஒதுங்கி போகும். எப்பவுமே சுறுசுறுப்பாக இருக்க பழகு. நீ உண்மையாக இருந்தால்தான் உனக்கானது உன்னை நோக்கி வந்து சேரும். உண்மையாக நீ இல்லைனா உனக்குன்னு இருக்கக்கூடிய மனிதர்கள் கூட உனக்காக இல்லாம உன்னை விட்டு விலகி போயிடுவாங்க என் செல்வமே. உன்னுடைய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் விலக்கி வச்சுட்டு ஓய்வெடு. நிதானமா யோசிச்சு எல்லா செயல்களையும் சரியாக செஞ்சினா எல்லா காரியங்களும் சுபமாக முடியும். நிதானம் ஒன்றுதான் உன்னை நல்வழிக்கு கொண்டு செல்லும் ஆயுதமாக இருக்கும். எப்பவுமே நிதானமா பொறுமையா கவனமாயிரு. எத்தனை முறை உன்னை யாராவது ஏமாற்றினாலும் நீ ஒருபோதும் அடுத்தவங்களை ஏமாத்த நினைக்காதே. அவரவர் பலனை அவரவர்கள் அனுபவிப்பார்கள். நேர்மைக்கு ஒருபோதுமே மரணம் கிடையாது என் செல்வமே. எதையெல்லாம் உன்னால மாத்த முடியலையோ அதற்கெல்லாம் நீ அடிமையாகத்தான் இருப்பாங்கிறத புரிஞ்சுக்கோ. ஆரம்பத்துல அளவில்லாம உன்கிட்ட நல்லா பேசி பழகுன சொந்தக்காரவங்க தானே இன்னைக்கு அளவோடு கூட உன்கிட்ட பேச வரமாட்டாங்க. ஏன்னா காலம் எல்லாத்தையும் மாத்தும், எல்லாரையும் மாத்தும். யாரெல்லாம் நல்லவங்க, யாரெல்லாம் சொந்தக்காரவங்க, யாரெல்லாம் கூட நிப்பாங்க நினைச்சியோ எல்லாருமே ஒரு நாள் உன்னை விட்டு விலகி போகத்தான் சூழ்நிலைகள் செய்யும். பத்து பேர்கிட்ட நல்ல பேர் கிடைக்குன்றதுக்காக நல்லவங்க யாரையும் சூழ்ச்சி பண்ணி வீழ்த்தவோ அவர்களை ஒதுக்கி வைக்கவோ நினைக்காத. ஏன்னா உன்னை படைச்சவனுக்கு எல்லாம் தெரியும். நல்லவங்களுக்காக நீ ஏதாவது கெட்டது செய்யணும்னு நினைச்சீனா அதற்குரிய சன்மானம் உனக்கு கெடுதலாக உன் வாழ்க்கையில வந்து சேர்ந்துரும். பார்த்து நடந்துக்கோ என் செல்வமே. நாயும் யானையும் ரொம்ப நன்றிக்கு இலக்கணமாக நன்றியுள்ள ஜீவன்களாக இருக்கும். தேனீக்கள் எப்போதுமே ஒற்றுமைக்கு இலக்கணம் போல ஒன்னாவே சேர்ந்து இருக்கும். காக்கை உறவுகளோடு சேர்ந்து உண்ணணுன்ற பழக்கத்துக்கு உதாரணமாக இருக்கும். ஆனா மனுஷன் மட்டும் பொறாமை, தற்பெருமை, சுயநலம், தலக்கணன்றதுக்கு இலக்கணமாக இந்த குணங்களோடு தான் எப்போதுமே வாழ்றான். நீயாவது இதிலிருந்து மாறுபட்டு மனிதாபிமானத்தோடும் மனித நேயத்தோடும் நடந்துக்க முயற்சி செய். பல பேர் இந்த உலகத்துல உறக்கமில்லாம இரவு முழிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா அதுக்கு காரணமே சில பேருடைய இரக்கமில்லாத துரோகமும் செயல்களும் தான். அப்படி யாராவது நிம்மதி இல்லாம தூக்கத்தை தொலைச்சு கஷ்டப்படும்படி உன்னுடைய செயல்கள் இருக்கவே கூடாது என் செல்வமே.
எத்தனையோ பேர் உனக்கு செஞ்ச செயலும் பேசின பேச்சுக்களும் உன்னை எத்தனை நாள் தூங்க வைக்காம தூங்க விடாம கஷ்டப்படுத்திருக்கு. இதை புரிஞ்சுக்கிட்டு இந்த தவறை நம்ம செஞ்சிடக்கூடாதுன்றதுல உறுதியாக இரு. நேர்ல உன்கிட்ட பேசி ஜெயிக்க முடியாதவங்க தான் உன்னை பத்தி அவதூறுகளை பரப்புவார்கள். நீ எப்போதுமே நல்ல விஷயங்களை நல்ல செயல்களை சிறப்பாக செய். காலம் பேசாது, ஆனா எல்லாத்துக்கும் நிச்சயமாக காலம் பதில் சொல்லும். நீ யாருங்கிறத உனக்கே புரிய வைக்கணுங்கிறதுக்காக தான் சில அவமானங்களை உனக்கு கொடுத்தேன். அதை வச்சு நீ நல்ல நிலைமைக்கு வரணும்னு முயற்சி செய்யற. எப்படியாவது கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்துடணும்னு விடாமுயற்சியோட பிடிவாதத்தோட இருக்க. தோல்விங்கிறது அவமானமும் கிடையாது, வெற்றிங்கிறது மகுடமும் கிடையாது. இது இரண்டுமே வாழ்க்கையை உனக்கு புரிய வைக்கும் பாடங்கள்ங்கிறத புரிஞ்சுக்கோ. நிராகரிப்புன்றது எவ்வளவு பெரிய வலி. அவமானம்ங்கிறது அடுத்தவங்க உன்னை நிராகரிக்கும் போதுதான் உனக்கு புரிய வரும். எப்போதுமே யாரும் அவமானப்படும்படி நீ நடந்துக்காத. யாரையும் ஒதுக்கி வச்சோ நிராகரிச்சோ நீ பேசாத. எப்பொழுதும் நல்ல பிள்ளையா நல்ல குணத்தோட நல்ல செயல்களை செய்யக்கூடிய ஆளாக இரு. யாருக்கிட்டையும் காசு வேணும், பணம் வேணும், பாசம் வேணும்னு நீ கையேந்தி நிக்க கூடாது. எப்பொழுது நீ பலவீனமாக ஆகிறியோ அப்போதுதான் இதுக்காக கையேந்தி நிற்ப. உன் தன்மானம் எந்த சூழ்நிலையிலும் தலகுனிவாக மாறிடக்கூடாதுன்றதுக்காக தான் எப்போதும் தலை நிமிர்ந்து இருக்க சொல்றேன். உனக்கு துணையாக நான் இருந்து நீ நினைச்ச நல்ல விஷயங்களையெல்லாம் நாளை நிச்சயம் நடத்துவேன்.